யாப்பிலக்கணம் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ யாப்புனா என்ன, இப்போ த தலைனா என்ன, அடினா என்ன அப்படி கேட்டுட்டா கூட நம்மளால் ஈஸியாக தப்பு இல்லாமல் போய் ஈஸியாக போட்டுற முடியும். அதே இது இதோட வகைகள் பற்றி கேட்குறப்ப நம்ம இலக்கணத்தில் எப்படி எப்போதுமே வகைகள் பற்றி கேட்குறப்ப அந்த நம்பர்ஸ் நமக்கு குழப்பம். ஏன்னா நிறைய வகைகள் படிக்கிறோம் இல்லையா? ஸோ அப்படி அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சின்ன சின்ன ஷார்ட்கட்ஸோட நம்ம யாப்பிலக்கணம் பற்றி டீட்டெயிலாகவே பார்ப்போம். யாப்பில் யாப்புனா என்னென்னா செய்யுள் இயற்றும் முறையை தான் வந்துட்டு யாப்புன்னு சொல்கிறோம். இப்படி நம்ம உடம்பு வந்துட்டு எலும்பு, தசை, நரம்பால் சேர்த்து கட்டப்பட்டிருக்கோ, சேர்த்து உருவாக்கப்பட்டிருக்கோ, அதே மாதிரி செ செய்யுள் வந்துட்டு எழுத்து, சீர், அசை, தலை, அடி, தொடை இந்த மாதிரியான உறுப்புகளால் சேர்த்து கட்டப்பட்டிருக்கு. அதை தான் வந்துட்டு யாப்புன்னு சொல்கிறோம். யாப்புனா என்ன அர்த்தம்னா கட்டுதல் அல்லது செய்தல்னு அர்த்தம் யாப்புங்கிறதுக்கு. யாப்போட உறுப்புகள் வந்துட்டு மொத்தம் ஆறு. அதுதான் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இந்த யாப்புக்கு வேறு பெயர்கள் இருக்குது. அதுக்கு வே வே என்ன வேறு பெயர்கள் என்னென்னா செய்யுள், பாட்டு, கவிதை, பா, இதெல்லாம் தான் யாப்போட வேறு பெயர்கள். இப்போ ஒவ்வொரு இந்த யாப்போட வகைகளில் இருக்கிற இந்த எழுத்து, அசை, இதுக்கு இதெல்லாம் வந்து எத்தனை வகையாக பிரிக்கப்படுதுன்னு பார்க்கலாம். அடுத்து எழுத்து. எழுத்துங்கிறது மூன்று வகையாக பிரிக்கப்படுது. அது என்னென்னா குறில், நெடில், ஒற்று. இப்போ இது நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எழுத்துன்னு எழுதுனீங்கன்னா அதில் எத்தனை எழுத்து வருது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஸோ நாலு எழுத்து வருது வருது அதோட ஒன்று கம்மின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எழுத்தோட வகைகள் மூன்று. அடுத்து அசை. அசைனா ஜென்ரலாகவே நமக்கு தெரியும், நேரசை, நிறையசை, அது ரெண்டு வகைப்படும். அடுத்து சீருங்கிறது நாலு வகைப்படும். சீருன்னா நமக்கு மொ உடனே ஞாபகம் வர்றது திருக்குறள் தான். திருக்குறளில் முதல் முதல் அடியில் எத்தனை சீர் இருக்கும்? நாலு சீர் இருக்கும் இல்லையா? அப்போ அதே அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, சீர் வந்து நாலு வகைப்படும்னு. அடுத்து தலை. தலை வந்து ஏழு வகைப்படும். இப்போ தலை Dhoni, Dhoni யோட நம்பர் வந்துட்டு தலையோட நம்பர் ஏழுன்னு நமக்கு தெரியும். அதை அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. தலையோட வகைகள் ஏழுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அடி. அடிங்கிறது ஐந்து வகைப்படும். இந்த யாப்போட உறுப்புகளை நீங்கள் எப்போதுமே அதோட ஆர்டர் படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. அப்போ அடிங்கிறது எத்தனாவதாக வருது? அஞ்சாவதாக வருது இல்லையா? அப்போ அதோட வகையும் அஞ்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தொடை. தொடைங்கிறது எட்டு வகைப்படும். இங்கே தலை பார்த்தோம் இல்லையா? தலைங்கிறது ஏழு வகைப்படும். அது தா, அதோட அடுத்த எழுத்து இது தோ. அப்போ அதோட ஒன்று கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. தொடங்கிறது எட்டு வகைப்படும். நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ஒவ்வொன்றை பற்றியுமே எழுத்து, அசை, தலை இதெல்லாம் பற்றியே டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you.